Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி today's lunch menu நம்ம வீட்டில் என்ன சமைச்சிருக்கோன்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி சுட சுட சோறு, சுட சுட சோறு. அதுக்கடுத்தது இதுவும் கொதிக்க கொதிக்க இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் மாங்காய் போட்டு சாம்பார். இந்த மாங்காய் இங்கே இருக்குது பாருங்கள், கத்திரிக்காய் மாங்காய் போட்ட சாம்பார். அடுத்தது பீட்ரூட் பொரியலுங்க. நல்லா ஜூஸியாக பீட்ரூட் எப்போவுமே வாங்கின அன்றைக்கே செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஈரப்பதமாக இந்த மாதிரி வந்து ஜூஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான் இருந்தது. அதனால் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுட்டேன் பீட்ரூட் பொரியல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொட்டுக்க அப்பளம். அப்புறம் சாப்பிட்டு சாப்பிட்றதுக்காக டெசர்ட்டுக்கு ஆரஞ்சு பழம் வந்து உரித்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி இவ்வளோதாங்க நம்ம வீட்டில் வந்து சுட சுட சோறு, கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார், பீட்ரூட் பொரியல், தொட்டுக்க அப்பளம், அதுக்கப்புறம் சாப்பிட்டு சாப்பிட்ற டெசர்ட்டுக்கு ஆரஞ்சு பழம். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.